ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், Masalji இந்த மாதிரியான போஸ்டிங்க்காக, வாட்ச்மேன் இதுக்கான போஸ்டிங்க்கான சிவி லிஸ்ட், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு வந்து வெளிவிட்டுட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பேரில் நம்ம வந்து வெப்சைட்டில், சாரி, நம்ம பேர் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்திருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, எம்ஹெச்சி அஃபீஷியல் வெப்சைட்டுன்னு போடுங்க. ஸோ மேலே வந்து எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா டேரெக்டாக அதோட அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு போயிடும். பார்த்தீங்க அப்படின்னா download the hall ticket preliminary certificate verification schedule அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இப்போ வந்து ஹால் டிக்கெட்டுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறத வந்து கிளிக் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா மொத்தமாக 8 ஜோன் கொடுத்துருக்காங்க. சென்னை, சேலம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, திருவாரூர், விழுப்புரம், திருச்சி. ஸோ இதில் நீங்கள் எந்த ரீஜியனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னை அப்படின்னு இருக்குன்னா பிடிஎஃப் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதிலே வந்து கொடுத்துருக்காங்க எந்த மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை மண்டலம். சென்னை மண்டலம்னா எது எது வரும்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாதிரி வரும். ஸோ ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்க்கும் இடம் மேலேயே வந்து அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எந்த நேரம், டேட்டு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன பணிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நகல் பிரிவு உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மற்றும் Masalji, காவலர் மற்றும் Masalji, தூய்மை பணியாளர் மற்றும் Masalji, இது மாதிரியான பதவிகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மொத்த இதுவுமே இந்த இடத்துல வந்துடும். இது வந்து சென்னை ரீஜனுக்கு 48 பேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் உங்கள் பேர் வந்திருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர சொல்லியிருக்க இடத்துக்கு போங்க. ஸோ ஆல் the best. நல்லபடியாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வாங்க. சர்டிஃபிகேட் நேம் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னாக்கா அதுக்காக வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் வேறு ஏதோ ஒன்று வச்சுருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ thanks for வாட்சிங்.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது 2 செட் ஆஃப் அட்டஸ்டட் காப்பி, அதாவது நீங்கள் செல்ஃப் சைன் பண்ணி ஜெராக்ஸ் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபுல் பிடிஎஃபையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போங்க. All the best.